ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலத்தில் அதிமுக உட்கட்சி பிரச்சனை தானே அது, நீங்கள் ஏன் வந்து தலையிட்டீங்க? அப்போ இப்போது நான் என்ன கேட்குறேன், திரு ஓபிஎஸ் அவர்களை சமாதானப்படுத்தி இந்த ஆட்சி அதிமுக ஆட்சி தொடர வேண்டும், திமுகவுக்கு எதிராக வலிமையான இயக்கம் அதிமுக தான் அப்படிங்கிற கருத்தாக்கம் பாஜகவுக்கு ஏற்பட்டதுனால தானே இந்த வந்தாங்க. இன்றைக்கு அதே நிலை இருக்கிறது. வலிமை குன்றிய நிலையில் திரு Edappadi Palaniswami தலைமையில் பலகீனமான நிலையில் அதிமுக இருக்கிறது. நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பதினைந்து தொகுதிகளில் மூன்றாம் இடம், ஏழு தொகுதியில் கட்டுத்தொகை இழந்துருச்சு. நீங்கள் ஒட்டுமொத்தமாக இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் கட்டுத்தொகை இழந்திருக்கும். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் வந்திருக்கு. பதினோரு தொகுதிகளில் தான் வெற்றிக்கான வாக்குப்பதிவு. அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் இரநூறு ப்ளஸ்ன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த பலகீனமான நிலையில் இருக்கிற இந்த Edappadi Palaniswami தலைமையிலான அதிமுக மட்டுமே வெற்றி தேட தராது என்பதை பாஜகவும் உணர்ந்திருக்கல.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.